அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியில நம்ம எல்லாரையும் சிரிக்க வைக்கிறதுக்காக வராரு mimicry Senthil.
Start music. Stop the music.
இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
துபாகூர் டிவின்னு ஒரு டிவி. இந்த டிவியில் பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சி ஒளிபரப்ப போகிறோம். எப்படிலாம் வருதுன்னு பாருங்க. துபாகூர் டிவி வழங்கும் பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சி ரசித்த உங்களுக்காக பூரி, சப்பாத்தி, ஆனியன் தோசை, ரவா தோசை வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சிகள். காலை ஆறு முப்பது மணிக்கு பாத்ரூமில் பரதநாட்டியம், பாத்ரூமில் வழுக்கி விழுந்தவர்களை பற்றி ஒரு சிறப்பு கண்ணோட்டம். காலை ஏழு முப்பது மணிக்கு குளிக்காமல் இருப்பது எப்படி கூறுகிறார் டாக்டர் பாத்து பூதம். காலை ஒன்பது மணிக்கு பிகரே பிகரே சப்ப பிகருடன் ஒரு சந்திப்பு. காலை பத்து முப்பது மணிக்கு எதிரும் புதிரும் பின்லேடன் வீரப்பன் பங்கு பெறும் யார் பிராடு. காலை பதினோரு முப்பது மணிக்கு இந்திய திரைப்பட வரலாற்றில் திரைக்கு வந்து இதுவரை தியேட்டரில் யாருமே பார்க்காத புத்தம் புதிய தேய்ந்து போன திரைப்படம், நடிகர் அம்மாவாசை நடித்து அவங்க அப்பா இயக்கி அவங்க அண்ணன் இசையமைத்து அவங்க அக்கா மட்டுமே பார்த்த திருந்தாத ஜென்மங்கள். மதியம் மூன்று முப்பது மணிக்கு பட்டிமன்றம், கல்யாணத்தில் அதிகமாக திருடுவது பழைய செருப்பா புதிய செருப்பா, நடுவர் திருட்டு தெண்டல் கண்ணன். இந்நிகழ்ச்சிகள் அத்தனை உங்களுக்காக வழங்குபவர்கள் ஓடுகாலி பைனான்ஸ். ஓடுகாலி பைனான்ஸ் வழங்கும் பம்பர் பரிசுகள். முதல் பரிசு சேட்டு கவரிங் வழங்கும் வெளுத்து பணத்தின் ஒருவருக்கு, இரண்டாம் பரிசு போலார் கம்பெனி வழங்கும் ரெக்கிலா ஃபேன் மூன்று பேருக்கு, மூன்றாம் பரிசு தீபா டெக்ஸ்டைல்ஸ் வழங்கும் திருட்டு சிலை எண்பத்தைந்து பேருக்கு மற்றும் போர் பிஸ்கெட் வழங்கும் நாய் பிஸ்கெட் நாற்பத்தைந்து பேருக்கு, தருண் ஐஸ்கிரீம் வழங்கும் நக்மா நக்கி வைத்த ஐஸ்கிரீம் நாற்பத்தி ஆறு பேருக்கு, ஸ்டார் டைலர் வழங்கும் ஜிப்பிலாத பேண்ட் இருபத்தைந்து பேருக்கு, அலபா கட்டி பிரியாணி வழங்கும் நமிதா எச்ச வச்ச பிரியாணி எழுபத்தைந்து பேருக்கு மற்றும் தம்பி யூனிவர்சிட்டி வழங்கும் எம்ஏ திருட்டு பட்டம் நானூத்தி நாற்பத்தி ஆறு பேருக்கு. இது தவிர காயலங்கடை பரிசுகளாக உடைந்த அயன்பா, பீரோ, கட்டில், பேரிச்சமயம் இவை அனைத்தும் உங்களுக்காக திருவிடித்து காத்துக் கொண்டிருக்கின்றன. நிகழ்ச்சி காணும் அனைவருக்கும் திருநெல்வேலி அல்வா காத்து கொண்டிருக்கிறது. நேர்களே, நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சி உங்கள் அபிமான துபாகூர் டிவி வழங்கும் பொங்கல் ஈட்டி சிறப்பு நிகழ்ச்சிகள்.
Senthil, இந்த இது எனக்கு இன்னைக்கு இப்போ நீங்கள் பண்ணீங்களா, இது இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
சொல்லுங்க மேடம்.
நல்ல விறுவிறுப்பாக இருந்தது, கேட்குறது கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருந்தது. இதை பற்றி சின்ன ஜெயின் சார் என்ன சொல்கிறீங்க? சொல்லுங்கள்.
ரொம்ப பிரமாதமான
ஏன்னா இன்னைக்கு டிவியுடைய ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்குது சார். இப்போ ஓடாத பணமாக இருந்தால் கூட இப்போ அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க.
கரெக்ட்,
இந்திய தொலைச்சி இந்திய தொலைக்காட்சிகளில் கடைசி வரலாற்றில் கொடுமை நாயகன் கூல் பாண்டி நடித்த காதலே சாவு, லவ் is டுபாகோர், டும் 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 டும்.
நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்காரு ஒரு டிவியை அப்சர்வ்.
நல்லா இருக்கு.
நீங்கள் டிவி ப்ரோக்ராம் நல்லா சட்டையர் பண்ணுறீங்க, நல்ல அப்சர்வேஷன். இதே மாதிரி அப்சர்வேஷன் வந்து நீங்கள் இண்டிவிஜுவல் ஆக்டர் ஆனப்போலாம் சிம்புதேவன் சார்லாம் வந்திருக்கார்.
கண்டிப்பாக
ஸோ டேரக்டர்ஸ்க்கெலாம் வந்து அந்த இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி பார்ப்பாங்க.
அதான்.
ஸோ தனித்தன்மையான நீங்கள் சில ஒரு ஒரு காமெடி ஸ்கிட் மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா, இது மாதிரி வந்து செலிப்ரிட்டிஸ்லாம் வரும்போது அவங்க பார்க்கும்போது they'll get an idea அந்த ஸ்கிரிப்ட். கண்டிப்பாக இவங்க மாதிரி இளைஞ டைரக்டர்ஸுடைய படங்கள்லாம் உங்களுக்கு நடிப்பதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும் நம்பிக்கை.
ரொம்ப நன்றி சார். Thank you.